உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களை அறிந்திருந்தும் அவற்றை மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அரச புலனாய்வு துறையின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன போலீஸ் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த தீர்மானத்தை போலீஸ் ஆணைக்குழு எடுத்துள்ளது. நிலந்த ஜெயவர்தனவை பணி நீக்கம் செய்வதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்கும் பணிப்புரையை போலீஸ் ஆணைக்குழு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிற்கு அனுப்பியுள்ளது. நிலந்த ஜெயவர்தன தனது கடமையை புறக்கணித்ததாகவும் குற்றவியல் குற்றத்தை செய்ததாகவும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு வெடிப்புகள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. அதன்படி நிலந்த ஜெயவர்தன மீது ஒழுக்காற்று விசாரணை நடாத்தப்பட்டு அவர் செய்த குற்றச் செயல்களுக்காக வழக்கு தொடரப்பட வேண்டும் என்றும் போலீஸ் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.